மேரியோ, கான்ட்ரா, டாங்கி காங்கு இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து விளையாடி வளர்ந்த பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் இன்னைக்கு வரைக்கும் அந்த கேம் எல்லாம் மலரும் நினைவுகள் தாங்க. பட் வாழ்க்கை போக போக வயசு ஆக ஆக முன்னாடி மாதிரி வீடியோ கேம் எல்லாம் விளையாட தோன்றதில்லப்பா அப்படின்னு சொல்லி டிஸ்கனெக்ட் ஆகியிருந்த எனக்கு மீண்டும் குழந்தை பருவத்துக்கே இழுத்துட்டு போன ஒரு கேம் தான் காசே அண்ட் the wild masks. ஒரு சின்ன இண்டி கம்பெனி டெவலப் பண்ண இந்த கேமில் ஒரு மேஜிக் நிறைஞ்ச ஒரு உலகத்தில் காசேன்ற ஒரு முயலாக நீங்கள் விளையாடுறீங்க. இதில் ஒவ்வொரு ஐலாண்டில் இருக்கிற எனிமீஸையும் ஜெயிக்க மேரியோ மாதிரியே 4-5 லெவல் தாண்டி அந்தந்த பாஸை நீங்கள் ஜெயிக்கணும். ஆனால் இந்த கேமோட பெரிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேமுக்கு நடுவில் சில ஸ்பெஷல் ஏரியாஸை கிளியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கிடைக்கிற மாஸ்க்ஸும் அது மூலமாக வர்ற பவர்ஸும் தாங்க. இந்த மாஸ்க்ஸ் மூலமாக உங்களுக்கு ஒரு டிராகன், டைகர், அப்புறம் ஷார்க் இந்த லெஜெண்டரி மாஸ்டர்ஸோட பவரை யூஸ் பண்ணி நீங்கள் அந்தந்த லெவலை கிளியர் பண்ண முடியும். கேமில் பெஸ்ட்டு போர்ஷன் எது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த ஃபீச்சர் தான் நான் சொல்லுவேன். இந்த கேமில் இன்னொரு சூப்பரான விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஆப்வியஸ்லி அதோட பழைய கால பிக்சல் ஆர்ட் ஸ்டைல் அப்படின்னு தான் சொல்லணும். அதோட கலர்ஃபுல் டோன்லேருந்து காசே கேரக்டர் அனிமேட் ஆகிற விதம் வரைக்கும் அந்த பிக்சல் ஆர்ட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. கேம் விளையாடும் போதெல்லாம் அவ்வளோ ஸ்பெஷலாக ஃபீல் ஆச்சு. கடைசியாக இந்த கேமோட பெரிய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இதோட லேர்னிங் கர்வ் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்க. அதாவது உங்களுக்கு வீடியோ கேம் விளையாடி பழக்கமே இல்லைன்னாலும் ஸ்டார்டிங்கில் ஈஸியாக ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை இதோட ஸ்டைலுக்கு பழக்கப்படுத்தி கிராஜுவலாக டிஃபிகல்ட்டி ஏற்றும். ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஆக்சுவலாக சேலஞ்சஸ்லாம் ஆரம்பிக்கும் போது ஆல்ரெடி நீங்கள் போதுமான அளவுக்கு ட்ரெயின் ஆகிருப்பீங்க. ஸோ அந்த லேர்னிங் கர்வ் ரொம்ப ஸ்மூத்தாக இருந்தது. இதுவே நீங்கள் பக்கா ஹார்ட் கோர் கேமராக இருந்தாலும் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கும் ஏற்ற மாதிரி கம்மியான செக் பாயிண்ட்ஸோட ஹார்ட் மோடும் இருக்குது. அது போக டைம் அட்டாக்கு, கேமில் 32 ஜெம்ஸு, அன்லாக் பண்ண ஸ்பெஷல் எண்டிங்கு அப்படின்னு சொல்லி நிறைய போனஸான விஷயங்களும் இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், இது ஒரு சின்ன இண்டி கேம் அப்படிங்கிறதுனால பெருசாக ஹார்ட்வேர் கான்ஃபிகரேஷன்லாம் இதெல்லாம் தேவையே இல்லைங்க. இந்த கேம் விளையாடுறதுக்கு பேசிக்கான சிஸ்டம் இருந்தால் கூட இந்த கேம் ரன் ஆகும். ஸோ நீங்கள் கேஷுவல் கேமராக இருந்தாலும் சரி, ஹார்ட் கோர் கேமராக இருந்தாலும் சரி, காசே அண்ட் வைல்டு மாஸ்க் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.